வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் ஆலோசனை. சீனா செல்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. மாணவர்களிடையே புகையிலை சார்ந்த உற்பத்திகளின் பயன்பாடுகள் அதிகரிப்போம். காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 28 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் அனைத்து பிரச்சினைகளையும் ஆராய்ந்து அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டும். உயர்கல்விக்கென ஒதுக்கப்பட்ட நிதி உரிய முறையில் பயன்படுத்தப்படல் வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 13ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அவர் மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இந்த பயணத்தின் போது அவர் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லீ கியாங் ஆகியோரை சந்தித்து பேசுகிறார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி 3 நாள் அரசு முறை பயணமாக முதல் முதலில் இந்தியாவுக்கு சென்றிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. அங்கு அவர் இந்திய நிதி அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களிடையே புகையிலை சார்ந்த உற்பத்திகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பல்வேறு வகையான சிகரெட்டுகளை மாணவர்கள் பாவிப்பது ஆபத்தானது என காலி தேசிய வைத்தியசாலையின் விசேட உடல்நல வைத்திய நிபுணர் ரூமி ரூபன் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த மாணவர்களை பாதுகாக்க வேண்டிய பாரிய பொறுப்பும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சப்ரகமுவ, தென் ஓவா மாகாணங்களிலும் களுத்துறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற காலநிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். இதேவேளை இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய மற்றொரு தாக்குதலில் 28 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். கடந்த 2 நாட்களில் மாத்திரம் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 130க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் காசா பகுதியில் உள்ள 27 சுகாதார நிலையங்கள் மீது 136 தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். சுற்றுலா இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதற்கமைய குறித்த தொடரின் முதலாவது போட்டி வெலிங்டனில் இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை 3:30க்கு ஆரம்பமாகியுள்ளது. இதேவேளை முன்னதாக சுற்றுலா இலங்கை அணிக்கு எதிரான 20க்கு 20 கிரிக்கெட் தொடரை நியூசிலாந்து அணி 2-1 என்ற அடிப்படையில் கைப்பற்றி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.